வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். G twenty மாநாடு பிரேசிலில் ரியோ டி ஜெனீரோ அப்படிங்கிற ஒரு நகர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே G twenty அமைப்பு மாநாடு நடந்திருக்கு. நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் அந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாரு. நம்ம பிரதமருக்கு மிக உற்சாகமான வரவேற்பு வழங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பல உலக நாட்டு தலைவர்கள் அந்த மாநாட்டில் வந்து வந்திருந்தாங்க. பிரைம் மினிஸ்டர் modi அவர்களோட ரொம்ப இணக்கமாக பேசி மகிழ்ந்ததை நம்ம வந்து பார்த்தோங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா கனடாவுடைய ஜஸ்டின் ட்ரூடோவும் G twenty மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு. ஆனால் ஜஸ்டின் ட்ரூடோ கிட்ட மற்ற உலக நாட்டு தலைவர்கள் பெருசாக பேசின மாதிரியோ சிரித்த மாதிரியோ தெரியலை. ஆனால் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை தேடி வந்து ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் கை கொடுத்து பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை ஹக் பண்ணி எல்லாரும் புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். காரணம் என்ன? ஒன்று, மூன்றாவது முறையாக பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் நரேந்திர modi. இன்னும் அதாவது மார்னிங் கன்சல்ட் கன்சல்ட் அப்படிங்கிற நிறுவனம் உலகத்திலே ரொம்ப பாப்புலரான தலைவர்கள் பட்டியலில் வந்து தொடர்ந்து நம்பர் ஒன் பொசிஷனில் நரேந்திர modi இருக்காரு. ரொம்ப பாப்புலரான வேர்ல்டு லீடர் இன்னைக்கு நரேந்திர modi தான் நம்பர் ஒன்று. அந்த பக்கத்து ஜஸ்டின் ட்ரூடோ பக்கம் வரலாம். ஜஸ்டின் ட்ரூடோ அங்கே இருக்கக்கூடிய ஒப்பீனியன் போல், அங்கே இருக்கக்கூடிய சர்வே இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது வரலாற்று காணாத ஒரு தோல்வியை வந்து அவர் சந்திக்க போறாரு. ஜஸ்டின் ட்ரூடோவுடைய லிபரல் பார்ட்டி சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இது ஒரு விஷயம் அப்படின்னாலும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சமீப காலமாக இந்தியாவோடு கனடா வந்து தேவையில்லாம பிரச்சனை வம்பிழுத்துக்கு இருக்காங்க. அது இன்னைக்கு இந்தியாவுடைய டிப்ளமசி உலக அரங்கத்தில் வேற லெவல்ல இருக்கு. இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாங்கள் இருக்கோம் அப்படின்னு பல நாடுகள் நம்மளுக்கு சப்போர்ட்டா வந்து நிற்பாங்க. அப்படிப்பட்ட இந்தியா கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்றாரு கனடா. ஸோ இந்தியா கூட இப்படி வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை கனடா உருவாக்குறது உலக நாட்டு தலைவர்களுக்கு பிடிக்கல. அதனாலையும் ஜஸ்டின் ட்ரூடோ புறக்கணிக்கப்பட்டிருக்காரு. பெருசா அவர்கிட்ட எந்த நாட்டு தலைவர்களும் போய் பேசலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ரெண்டு. மூணாவது மிக முக்கியமாக குரூப் போட்டோ. இந்த G twenty மாநாட்டில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ உலக நாட்டு தலைவர்கள் குரூப் போட்டோ வந்து எடுப்பாங்க. அந்த குரூப் போட்டோல ஜஸ்டின் ட்ரூடோ வந்து இல்லைங்க. ஜஸ்டின் ட்ரூடோ இல்லாமையே குரூப் போட்டோ வந்து எடுக்கப்பட்டிருக்கு. நம்ம பிரதமர் modi அவர்களுக்கு சென்டர்ல இடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. முன் வரிசையில சென்டர்ல நம்மளுடைய பிரதமர் modi அவர்கள் இருக்காரு. ஜஸ்டின் ட்ரூடோ அந்த குரூப் புகைப்படத்திலேயே இல்லை அப்படிங்கிறது இன்னொரு ஒரு தகவல். இது டாபிக் ஒன்று. இந்த G twenty Rio de ஜெனீரோல நடந்த இந்த G twenty மாநாட்டுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா? ஹங்கர் மற்றும் பாவர்ட்டியை வந்து இல்லாமல் பண்றது. பசி கொடுமை, வறுமை இதெல்லாம் ஒழிப்பது தான் இந்த G twenty அமைப்புடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன தெரியுமா? பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல இந்தியாவையும் பிரதமர் modi அவர்களையும் பிரிட்டிஷ் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து வெகுவாக புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுதுங்க. இந்தியாவுடைய G D P, renewable energy, defence, space இது மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் செக்டார்லையும் இந்தியா கலக்கோ கலக்குன்னு கலக்கிக்கு இருக்கு. இன்னைக்கு ஃபிஃப்த்து லார்ஜஸ்ட் எக்கானமி இருக்கக்கூடிய நாடாக இந்தியா வந்து இப்போ வந்து உருவாயிருக்கு. நரேந்திர modi அவர்கள் உலகத்திலே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடராக இருக்காரு அப்படின்னு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்தியாவையும் நரேந்திர modi யையும் புகழ்ந்து பிரிட்டிஷ் எம்பி ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோவும் ஒரு பக்கம் ட்ரெண்டிங்க.
G twenty மாநாட்டில் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைத்த அந்த ரெஸ்பான்ஸு, பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் மோடியை வெகுவாக புகழ்ந்து பிரிட்டிஷ் பாராளுமன்ற உறுப்பினர் பேசுறது, இது இப்போ இண்டி கூட்டணிக்கு பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். எப்படியும் மோடிக்கு எதிராக ஒரு பிம்பத்தை, மோடியுடைய பாப்புலாரிட்டி குறைஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கலாம் அப்படின்னு இண்டி கூட்டணி பல வருடங்களாக முயற்சி பண்றாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் தோல்வி அடைகிறாங்க அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.